வணக்கம் astro tech நேயர்களே, நாம இன்னைக்கு பார்க்க போவது ஜோதிட நூல்கள் சொல்லும் மறைமுகமான ஒரு பாவகம் செயல்படக்கூடிய காலத்தை பற்றிய ஒரு குறிப்பை தான் சொல்ல போகின்றேன். ஸோ கவனமா பாருங்க. நாம பொதுவாக ஒரு பாவகம் ஜாதகத்துல எப்ப வேலை செய்யுது அப்படிங்கிறதுல ஒரு தீர் தீர்மானம் இல்லாத குழப்பத்தை உண்டாக்குது. அதற்கு ஜோதிட நூல்கள் பழைய மறைபொருள் தத்துவத்தோட ஒரு விளக்கத்தை சொல்லுது. அதைத்தான் நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். அதுல பார்த்தோம்னா அது தமிழ் வேத மாதங்கள் கணக்குல ஒரு பாவகம் இயங்குவதாக சொல்கின்றது. உதாரணத்திற்கு இப்ப கார்த்திகை மாதம் அப்படிங்கும்போது இந்த மாதத்தில் இயங்கக்கூடிய பாவகம் அப்படிங்கிறது விருச்சிக ராசியை சொல்லுது. அதாவது விருச்சிக ராசி செவ்வாய் பாவகம். இந்த செவ்வாய் விருச்சிக ராசி உங்கள் ஜாதகத்திற்கு எத்தனாவது பாவகமாக வருகின்றதோ அந்த பாவகம் தான் இந்த மாதம் செயல்பட போகின்றதாக கணக்கு. சோ இது அடிப்படை தசை நடப்புகளில் உடன் சேர்ந்து இது எந்த மாதிரியான வாய்ப்புகளை அல்லது எந்த மாதிரியான சிக்கல்களை உங்கள் ஜாதகத்தில் உருவாக்கப் போகின்றது என்பதை ஜாதகர் ஜோதிடர் உங்களுக்கு கணித்து சொல்லுவார். ஸோ ஸ்கிரீன்ல பார்க்கக்கூடிய இந்த ஸ்கிரீன்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தமிழ் மாதம், அதற்கு சரியான ஆங்கில மாதம், அதற்கு சரியான ராசி, அதற்கு உண்டான கிரகம் என்று எல்லாத்தையும் விளக்கமாக சொல்கின்றேன். இப்போ உதாரணமாக முதல்ல இருந்து பார்ப்போம். சித்திரை மாதம். சித்திரை மாதம் அப்படின்னா மேஷம். மேஷம் செவ்வாய் உங்களுக்கு செயல்படக்கூடியதாக இருக்கின்றது. ஸோ இந்த மேஷ லக்கணம், மேஷ ராசி உங்கள் ஜாதகத்தில் எத்தனாவது லக்கணமாக வருகின்றதோ அந்த லக்கணம் அந்த மாதத்தில் பாவகம் செயல்பட செயல்படும் என்பது கணக்கு. அதே போலதான் இந்த இதற்கு மற்ற மாதங்களுக்கும் படி. ஸோ இப்போ நம்ம நடப்புல பார்த்தோம்னா கார்த்திகை மாதம் நவம்பர், அக்டோபர், நவம்பர் முடிந்து நம்ம இப்போ டிசம்பர்ல வந்துட்டோம். ஸோ டிசம்பர் ஃபர்ஸ்ட் வரைக்குமே கார்த்திகை மாதத்துல தான் இருக்கு. ஸோ இப்போ நமக்கு நடக்கக்கூடியது செவ்வாய் விருச்சிகமும் தனுசும் இந்த இரண்டு மாதத்தில் சரிய சம சம சந்தித்து இருக்க போகின்றன. ஸோ இந்த வகையில நீங்க ஜாதகத்தில் பாவகங்களை ஆக்டிவ் ஆகுது அப்படின்னு செக் பண்ணி ஒருக்கா பார்த்தீங்கன்னா உங்களுடைய பலன்கள் இப்பொழுது நடப்பதற்கும் சரியாக இருக்கும். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்கள். அடுத்த பதிவுல நாம இதை பற்றி